எம்மா தலை தோத்தி விட வாங்க. ஒரு 10 நிமிஷம் பொறுட்டி அம்மா அந்த மாவை மட்டும் ஆட்டிட்டு வரேன். வாங்க, எனக்கு மியூசிக் கிளாஸ்க்கு நேரம் ஆயிட்டு. டீச்சர் சீக்கிரம் வர சொல்லிருக்காங்க. எம்மா வாங்க. பொறு வாரேன். ஐயோ வாரீங்களா வர மாட்டீங்களா? எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கா? எனக்கு கிளாஸ்க்கு நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் தலையை தோத்தி விடுங்க. வர வர ரொம்ப அடம் பிடிக்கா மௌலினி. ஒரு 10 நிமிஷம் பொறுத்தா என்ன? உனக்கு அந்த மியூசிக் டீச்சரை பிடிச்சிருக்குன்னு? ஆமா, நல்ல டீச்சர். எனக்கு போதுமா, நேரம் ஆயிட்டு. நான் அவங்க சொன்ன டைம்குள்ள போகணும் கண்டிப்பா. பரவாயில்லையே, என் பிள்ளைக்கு அழகா பொறுப்பு வந்திருக்க. நல்லா தோத்திட்டேன், என்ன தலைய வாரு. ஆமா ஆமா, அவங்க தான் இருக்கா, நான் கொடுக்கேன். மௌலி இன்னும் அக்கா லைன்ல இருக்கா, உன்கிட்ட பேசணுமா? எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன். இருட்டி ஒரு நிமிஷம் பேசிட்டு போ. ஹலோ மௌலி, நான் அத்தான் வந்தனா எல்லாரும் கன்னியாகுமரி பீச்சுக்கு போறோம், நீயும் வரியா? இல்ல நான் வரல, இன்னைக்கு கிளாஸ்க்கு போகணும். இன்னைக்கு உனக்கு லீவு தானே, அப்ப ஏன் வர மாட்டேக்கா? எனக்கு மியூசிக் கிளாஸ் இருக்கு, நான் வரல. ஏம்டி நீ ரொம்ப ஆசைப்படுவல்ல, அதான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். ஒரு நாள் லீவ் எடுத்துட்டு வா, உங்க டீச்சர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆமா மௌலி, ஒரு நாள் லீவ் எடுத்துட்டு போ, நான் அந்த பாட்டு டீச்சர்கிட்ட இன்னைக்கு பேசுறேன். நான் கண்டிப்பா போகணும், பாட்டு பாடணும். ரொம்ப ஓவரா பண்ணாதானே. ஆ அப்ப இனிமேலாம் நீ எங்க கூட வராத, நான் போனை வைக்கேன். Bye bye. ஓ மௌலி எதுக்கு இப்படி பண்றா? சரி நீ வரலன்னா விடு, நாங்களே போறோம், நான் வைக்கேன். ஆ அக்கா எவ்வளவு ஆசையா உன்னை கூப்பிட்டா, நீ போயிருக்கலாம்ல. எனக்கு கிளாஸ்க்கு போகணும், நேரம் ஆயிட்டு. மௌலி, இந்த பிள்ளை எதுக்கு இப்படி பண்றா?
சுமதி, காலையில என்ன சாப்பாடு?
புட்டு தாங்க வச்சு தரட்டா?
மௌலி என்னாச்சு, வேகமா போறா?
அதான் என்னன்னு தெரியல. அனிதா பிள்ளை பாவம், ஆசையா இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு வா அப்படின்னு கூப்பிட்டா. இவ போக மாட்டேங்க, எனக்கு கிளாஸ் இருக்குன்னு போனை கட் பண்ணிட்டா. அந்த பிள்ளை என்ன நினைச்சிருப்பா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மௌலி இப்பதான் பொறுப்பா இருக்கா பாரு, கிளாஸுக்குள்ள டைம்க்கு கரெக்டா போகா.
ஆமா அதுவும் சரிதான். காலையில எந்திரிச்சு குளிச்சு இப்ப கிளாஸ்க்கு போயாச்சு பாருங்க.
எனக்கு நேரம் ஆயிட்டு, புட்டு எடுத்து வேணா சாப்பிட்டு ஆபீஸ்க்கு போறேன்.
நான் கிளாஸ்க்கு போகணும், வர மாட்டேன்.
இல்ல சித்தி என்ன நினைப்பா? இன்னைக்கு அவ வீட்டுல பால் காய்ப்பு, நம்ம போகண்டாமா? வா.
ஐயோ எனக்கு கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, டீச்சர் வெயிட் பண்ணுவாங்க, நான் கிளம்புறேன்.
இப்படி பண்ணாத, நான் உங்க பாட்டி டீச்சர்கிட்ட பேசுறேன். இன்னொரு நாள் கிளாஸ் வைப்பாங்க, இப்போ வா.
நான் பாட்டு படிக்கணும்.
இப்படி பண்ணாதுங்க, நான் போகணும்.
ஐயோ அழாத, காலையிலே அழாத கவின். சரி நீ அங்கே போ. அப்போ அம்மா கதவெல்லாம் பூட்டிட்டு சித்தி வீட்டு பால் காய்ப்புக்கு போயிட்டு வரேன். ஆ அம்மா வர லேட் ஆயிட்டுனா நீ சதீஷ் வீட்டில் இருன்னு.
ஆம்.
இன்னைக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ அக்கறையாக இருக்கணும் கிளாஸ் போகிறதுக்கு?
ஐயோ நேரம் ஆயிட்டு. புதுசா வந்திருக்கீங்களா ஊருக்கு?
ஆமாம், உங்களுக்கு என்ன வேணும்? முறுக்கு, கொழுக்கட்டை, அதிரசம், உளுந்த வடை, பருப்பு வடை இருக்குது. நீங்கள் எது வாங்க வந்திருக்கீங்க?
உங்க பேர் என்னது பாட்டி?
என் பேர் சொர்ணம். என்னை பாட்டின்னு கூப்பிடாதுங்க, சொர்ணம் டீச்சர் அப்படி கூப்பிடுங்க.
ஓ, நீங்க டீச்சரா? ஸ்கூல்ல வேலை பாக்குறீங்களோ?
இல்லை, மியூசிக் கிளாஸ் டீச்சர்.
ஓஹோ, இப்போ புரியுது.
உங்களுக்கு என்ன வேணும்?
டீச்சர், எனக்கு ஒரு 5 முறுக்கு, 5 பருப்பு வடை, 2 உளுந்த வடை போதும்.
என்ன காலையில ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, இன்னைக்கு கிளாஸ் உண்டா?
ஆமா. டீச்சர் எங்க?
உங்க டீச்சர் டீ கடைக்கு போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்கன்னு தான் நினைக்கேன். கவின் என்னப்பா ரொம்ப சைலண்டா இருக்கா?
அது ஒண்ணும் இல்லை.
சரி, உங்க டீச்சர் என்ன பாட்டு சொல்லி தந்திருக்காங்க, பாடுங்க பாப்போம். நல்லா இருந்தா பிரியாவையும் சேர்த்தி விடுறேன்.
சரி கம பத சரி கம பத சரி கம பத நிசா.
நல்லா தான் இருக்கு, அழகா சொல்லி கொடுத்துருக்காங்களே.
ஐஃபில் உள்ள டீச்சர் இருக்காங்களோ?
இல்ல இல்ல, டீ கடைக்கு போயிருக்காங்க. நீங்க வாசுகிய சேர்த்து விட வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா, சேர்த்து விட தான் வந்திருக்கேன். சரி நான் கிளம்புறேன். டீச்சர் வந்ததும் வாசுகி பத்தி சொல்லி கொடுன்னு. வாசுகி அம்மா போயிட்டு வரேன். டீச்சர் சொல்றதை கேட்டுட்டு நல்ல பிள்ளையா இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது. ஆ ஓகேம்மா.
பிள்ளைங்க எல்லாரும் வந்துட்டீங்களா? சரி, நான் டீச்சரை கூப்பிட்டுட்டு வரேன்.
கவினுக்கு என்னாச்சு, சைலண்டா இருக்கான்? இல்லைன்னா வாசுகின்னு கூப்பிடுவாம்ல. கவின், ம், என் கூட சண்டையா நீ? இல்ல. வேற எதுக்கு பேசாம அமைதியா இருக்கா? என் மேல எதுவும் கோவமா? இல்ல, நான் பேசுவேன். மௌலி கூட சண்டை போட்டியோ? இல்ல. வேற எதுக்கு அப்படி இருக்கா? மௌலி, மௌலி. ம், சொல்லு வாசுகி. ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களோ? இல்ல. எதுக்கு ரெண்டு பேரும் ஷார்ட்டா ஆன்சர் சொல்லி வச்ச மாதிரி முடிக்கிறீங்க? ஓ, எதுக்கு? எனக்கு டென்ஷன் ஆகுது. மியூசிக் டீச்சர் எப்போ வருவாங்க? இப்போ வருவாங்க. அவங்க ரொம்ப அடிப்பாங்களோ? பார்க்க பயமா இருக்குமோ? இல்ல இல்ல, நல்லா சொல்லி தருவாங்க. நல்ல டீச்சர், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பேர் என்னது? ரொம்ப ஜாலி டைப்போ? அவங்க பேரு சொர்ணம் டீச்சர். அவங்கள பாட்டின்னு கூப்பிட்டா பிடிக்காது. நீ சொர்ணம் டீச்சர் தான் அவங்கள கூப்பிடணும், சரியா? சொர்ணம் டீச்சரா? ஆ சரி சரி.
ஏன் எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி அமைதியா இருக்கீங்க? மௌலி, நீ என்கிட்ட சண்டை போடுவாள்ல? நான் சண்டை போட மாட்டேன். இப்ப நான் மியூசிக் கிளாஸ்க்கு மட்டும்தான் வந்திருக்கேன். சரி.
சொர்ணமக்கா, நீங்க எங்க நிக்கிறீங்க? அங்க பிள்ளைங்க உங்களை தேடி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு மியூசிக் கிளாஸ் உண்டாம்ல, நீங்க மறந்துட்டீங்களோ?
இல்லை இல்லை, நான் மறக்கலை. எனக்கு ரொம்ப வேலை இருந்துச்சா, அதான் சரியாக போக முடியல. நான் இப்போ கிளம்புறேன்.
நிறைய பிள்ளைங்க வருவாங்க போல. நீங்க ஃப்ரீயா வர சொல்லி கொடுக்குறீங்களா? அப்போ ஒரு போஸ்டர் அடிக்கலாம்ல, நிறைய பேர் வருவாங்க.
அதெல்லாம் வேண்டாம், எனக்கு நம்பிக்கை இருக்கு, நிறைய பிள்ளைங்க வருவாங்க.
சரி சரி, நான் அப்போ கிளம்புறேன்னு. நீங்களும் கொஞ்ச நேரத்தை கிளம்புங்க, பிள்ளைங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயோ, போர் அடிக்குது. இன்னும் அந்த டீச்சர் வரல.
யாரு நீ?
ஆ, நான் தான் வாசுகி, புதுசா சேர்ந்திருக்கேன். நீங்க தான் மியூசிக் கிளாஸ் டீச்சரா?
ம் ஆமாம். உனக்கு சரிகம பதனிசா தெரியுமா?
தெரியாது டீச்சர், நான் பாட்டு பாடினதே கிடையாது.
அப்படியா? சரி, எல்லாரும் மேலே வாங்க, போகலாம்.
நில்லுங்க, நானும் வரேன். எங்க போறாங்க? என்ன நடக்குதுங்க? ஏன் எல்லாரும் அமைதியா நிக்கிறீங்க? கவின், லே கவின்.
சரிகம பத.
சரி க ம ப சரி க ம ப த நி சா. என்னல்ல பாடுறா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
வாசுகி, இங்க வா. மற்ற ரெண்டு பேர் தள்ளி நில்லுங்க. இங்க வான்னு சொன்னேன். ம், உனக்கு புதுசுனால எதுவும் தெரியல. நான் சொல்கிற மாதிரி பாடு, ஓகேவா?
ஆ.
சரி கம பத சரி கம பத.
சரி க ம ப த சரி க ம ப த சரி க ம ப த நி சா.
குட், அவங்க பின்னாடி போய் நில்லு. ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களை எப்போம்லாம் அங்கே மியூசிக் கிளாஸ்க்கு கூப்பிட்றேனோ அப்போ கரெக்டாக கிளாஸ்க்குள்ளே வரணும், ஓகேவா?
Okay teacher.
இன்னைக்கான கிளாஸ் முடிஞ்சு நீங்கள் கிளம்பலாம்.
வாசுகி, கிளாஸ் முடிஞ்சிட்டா கிளம்புமா? ஆ, நாளைக்கும் உண்டோ? ஆமா, நாளைக்கு நம்ம தெருவில் ஃபர்ஸ்ட் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களா அந்த பையனுக்கு. நாளைக்கு லீவு மட்டும் எடுத்துக்கனே. நான் டீச்சர்கிட்ட சொல்லட்டா? வேண்டாம், நான் கிளாஸ்க்கு கண்டிப்பா போகணும். நில்லுடி. சரி, நாளை கிளாஸ்க்கு போ. நான் மட்டும் வேணா அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரேன்.
என்னக்கா கிளாஸ் முடிஞ்சா?
ஆமா ஐஃபில், நல்லா சொல்லி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பிள்ளைங்களாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. சரி, நான் அப்போ கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ ஓகேக்கா, பார்த்து போங்க.
சரி க ம ப த சரி க ம ப த சரி க ம ப த நி சா.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.